வணக்கம். Thaiveedu, July ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கனவாய் முடிந்தது கதை அல்ல, வரலாறு. எழுதியவர் கிருங்கை சேதுபதி. வரலாறு என்பது தொடர் இயக்கம். எனினும் அது முழுமையாக அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு பல்வேறு கண்ணிகளாக இருக்கின்றன. கிடைக்கும் தரவுகளை திரட்டிக்கொண்டு வேண்டும் இடங்களில் இணைத்து பார்க்கிற போது விடுபாடுகளின் இடங்கள் பூர்த்தியாகின்றன. அப்போது ஓரளவிற்கு முழுமை கிட்டுகிறது. இந்த உண்மை பாரதி தொடர்பான தரவுகளை திரட்டுகிற போது கிடைத்த அனுபவமாக இருக்கிறது. குறிப்பாக மகான் குள்ளச்சாமி, மகாகவி பாரதி தொடர்பான தரவுகளின் அடிப்படையில் விவரிக்கப்பட்ட கட்டுரைகளைத் தொடர்ந்து இப்போது கிடைத்திருக்கும் ஒரு புதிய தகவல் பலராலும் அறியப்படாதது என்றே நினைக்கிறேன். அதிலும் விடுபாடுகள் இருக்கத்தான் செய்கின்றன. என்றாலும் இவ்விருவர் பற்றிய தேடுதலுக்கு மேலும் ஒரு வரவாக இது அமைந்திருக்கிறது. கனவாய் முடிந்த கதை. மனிதனாய் பிறந்து மகானாக உயர்ந்த குள்ளச்சாமி முதலான சித்தர்களின் தொடர்பால் மகாகவி பாரதி தன்னையும் ஒரு சித்தனாக பிரகடனப்படுத்திக் கொள்ள நேர்ந்தது புதுவையில். அங்கிருந்து வெளியேறிய பிறகு விழுப்புரம், சிதம்பரம், கடலூர், சென்னை முதலிய பகுதிகளுக்கு சென்று பிரசங்கம் செய்த பாரதி திரும்ப புதுச்சேரிக்குள் ஏன் புகவே இல்லை என்பது ஒரு புதிர். ஆனால் புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கு குள்ளச்சாமியை அழைத்து வந்து இருத்தி உரையாடி பெற்ற தகவல்களை முந்தைய பதிவுகளில் பார்த்தோம். அதுபோல் குள்ளச்சாமியின் தோற்றம், குணம், செயற்பாடு ஆகியன குறித்து பலரும் கூறிய தகவல்களை அறிந்தோம். அவரை புதுச்சேரியில் எங்கே எப்போது பார்க்கலாம் என்று பார்த்தவர்கள் எழுதிய குறிப்புகளையும் கண்டோம். இனி இவ்விருவர் வரலாற்றிலும் தொடர்புடைய உடன் வாழ்ந்த ஒருவரின் பதிவினை பார்க்கலாம். அதற்கு முன்னால் சில வார்த்தைகள். பார்மீது நான் சாகாதிருப்பேன் கண்டீர் என்று கவிதை பாடியும் மனிதனுக்கு மரணமில்லை என்று பேசியும் வந்த மகாகவி பாரதியின் வாழ்வு முப்பத்தொன்பது ஆண்டுகளுக்குள் சென்னையில் முடிந்துவிட்டது. தகவல் தெரிந்த பின்னர் இரங்கல் தெரிவித்தோர், பாரதி நினைவாக கூட்டங்கள் நடத்தியவர்கள் பற்றியெல்லாம் சில பதிவுகள் வந்திருக்கின்றன. ஆனால் பாரதிதாசன் அந்த கட்டத்தில் எங்கே இருந்தார், பாரதி மறைவு செய்தி எப்படி கிடைத்தது, தகவல் கிடைத்த பிறகு அவரது நிலைப்பாடு எப்படி இருந்தது என்பது குறித்த தகவல்கள் தெரியவில்லை. தேடுங்கள் என்று கட்டளையிட்ட அறிஞர் சிலம்பொலி செல்லப்பனாரும் அமரராகிவிட்டார். அதே புதுச்சேரியிலிருந்து பாரதியின் சீடர் ரா கனகலிங்கம் பாரதி மறைந்த செய்தி அறிந்த பிறகான தன் உணர்வுகளை, தரவுகளை என் குருநாதர் பாரதி நூலில் எழுதியிருக்கிறார். அதேபோல் பாரதிதாசனும் எங்கேனும் பதிவிட்டிருப்பார், தேடினால் கண்டடையலாம். அந்த வரிசையில் பாரதியின் குருநாதராக விளங்கிய குள்ளச்சாமியும் இருக்கிறார். பாரதி மறைவு குறித்த செய்தி அவருக்கு எப்போது சொல்லப்பட்டது என்று தெரியாது. ஆனால் எப்படி சொல்லப்பட்டது, அதனை எதிர்கொண்ட அவரது நிலைப்பாடு என்ன, அப்போது என்ன கூறினார் என்பது பற்றிய தகவல்கள் இப்போது நமக்கு தெரிய வருகின்றன. அதன் விரிவாக்கமே இந்த கட்டுரை.
வேணுமுதலி என்கிற நான். என் பெயர் வேணுமுதலி. நானும் உங்களுக்கு தெரியாதவன் அல்ல. காளிதாசருடைய சிநேகிதர்களில் நான் ஒருவன். குள்ளச்சாமி, காளிதாசன், நான் ஆகிய மூவரும் நண்பர்கள். இப்படி தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளும் வேணுமுதலி காளிதாசரின் நண்பர். அதாவது சுதேசமித்திரனில் காளிதாசன் என்ற பெயரில் பாரதி எழுதுகிற கதைகளில் கட்டுரைகளில் இடம்பெறுகிற அன்பர் வேணுமுதலி. இது இயற்பெயரோ பாரதி இட்ட பெயரோ அது குறித்து வேறொரு இடத்தில் பார்க்கலாம். இவர் தன்னை பற்றியும் தன் நண்பர் பற்றியும் குள்ளச்சாமி குறித்தும் கூறிய தகவல்களை இனி பார்க்கலாம். குள்ளச்சாமியின் குணநலன்கள். சுதேசமித்திரன் படிக்கும் தமிழர்களுக்கு குள்ளச்சாமியார் ஒரு புது பேர் வழி அல்ல என்று நினைக்கிறேன். அநேக முறை குள்ளச்சாமியாரை பற்றிய நீண்ட வியாசங்களை காலம் சென்ற காளிதாசர் மித்திரனில் எழுதியிருக்கிறார். கொஞ்ச நாளாக நீங்கள் அவரை மறந்திருக்கலாம். அவர் பெரிய ஞானி, சகலத்தையும் துறந்தவர், பற்றற்றவர். குளிர் வெயில் அவருக்கு சகஜம். குள்ளச்சாமியார் ஜாதி வித்தியாசம் பாராதவர். பொழுது விடிந்து பொழுது போகும் வரை தெரு சுற்றுகிற வேலைதான். எப்பொழுது பார்த்தாலும் தெரு குழந்தைகளுடன் விளையாட்டு. சிற்சில சமயம் தவிர முப்பது நாழிகையும் மௌனம் பூண்டவர். அவருக்கு மௌனச்சாமியார் என்றொரு பெயரும் உண்டு. இவ்வளவும் உங்களுக்கு தெரிந்த விஷயம். இனி அவர் தெரிவிக்கப் போவது தெரியாத விஷயம். மகாகவி பாரதி மறைந்த பிறகு அவர் கூறும் விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டியதாகவும் இருக்கிறது. காளிதாசன் சென்ற பிறகு என் பாடு திண்டாட்டமாய் போச்சு. எனக்கு பேச்சு துணை யாரும் கிடையாது. அரட்டை அடிக்க குள்ளச்சாமியார் பிரயோஜனம் இல்லை. கூட இருந்து தியானம் செய்ய குள்ளச்சாமியார் முதல் தரம். நானும் குள்ளச்சாமியாரும் வேதபுரத்து ஆசாமிகள். இதுவும் உங்களுக்கு தெரிந்ததே. ஒரு நாள் காலஞ்சென்ற காளிதாசரை பற்றி நினைந்து நினைந்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தேன். என் வீடெல்லாம் என்னமோ ஒரு மாதிரி வெறிச்சு இருந்தது. அந்தி வெயில் வீட்டு முற்றத்தில் மஞ்ச மஞ்சேல் என்று பிரகாசித்து கொண்டிருந்தது. என்னுடைய மனைவியை கூப்பிட்டு கடியாரத்தில் மணி என்ன ஆயிற்று என்று பார்க்கச் சொன்னேன். சூரியன் மலைவாயிலே விழப்போகிறான், இன்னும் என்ன தூக்கம், எழுந்திருங்கள், கடற்கரைக்கு போகவில்லையா என்றாள். நான் படுக்கையை விட்டெழுந்து முகம் கழுவிக்கொண்டு காஃபி குடித்து தாம்பூலம் தரித்து அங்கியிட்டு தலைப்பாகை தரித்து கடற்கரை பக்கமாக நடந்தேன். என்னுடைய மனைவியும் தன்னுடைய சிநேகிதர் வீட்டிற்கு தெருக்கதவை பூட்டி கொண்டு சென்றனள். வேதபுரத்தின் கடற்கரை அருகாமையில் ஒரு பெரிய மாந்தோப்பு உண்டு. அந்த தோப்பில் அந்தி வேளையில் அநேக பறவைகள் அண்டுவது இன்றும் வழக்கம். குள்ளச்சாமியாரை சாயந்தர வேளையில் எங்கும் காணாமற் போனால் அந்த மாந்தோப்பில் கண்டுவிடலாம். குள்ளச்சாமியாரை கண்டு காளிதாசன் பரகதி அடைந்த விஷயத்தை அவருக்கு தெரிவிக்கலாம் என்று சென்றேன். நான் சொன்ன மாதிரியே குள்ளச்சாமியார் மாந்தோப்பில் இருந்தார்.
அவர் முன்னின்று அவரை நமஸ்கரித்தேன். என் உச்சி மண்டையில் தனது கையை வைத்து தீர்க்காயுசு என்றார். பிறகு கடலை நோக்கி நின்றார். அவர் முதுகை தட்டி, சாமியாரே, ஒரு துக்கமான விஷயம் என்றேன். அவர் என்ன என்றார். மூன்று தினத்திற்கு முன் காளிதாசன் பரப்பிராப்தியாய்விட்டார் என்று எனக்கு அவர் மனைவியிடமிருந்து காகிதம் ஒன்று வந்தது என்றேன். அடடா, தமிழ்நாட்டிற்கு ஒரு பெரும் நஷ்டம் என்று சொல்லி கீழே அசைவற்று விழுந்தார். இதற்குள் மணி ஆறடித்து விட்டது. அந்த நிசப்த வேளையில் வேதபுரத்தின் மணிக்கூண்டு டாம் டாம் என்று ஆறடிக்கும் சப்தம் கணீர் என்று என் காதில் விழுந்து கொண்டிருந்தது. மேற்கே செவ்வானம், கீழ்த்திசையில் மங்கிய இருள், மாந்தோப்பில் பட்சிகள் கலகலவென்று ஓலமிடுகின்றன. பிரகிருதி தேவியானவள் நித்திரை செய்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்து கொண்டிருப்பது போல் இருந்தது. அவ்வேளையில் குள்ளச்சாமியார் மயக்கம் தெளிந்து எழுந்து உட்கார்ந்தார். நான் அவர் எதிரில் போய் உட்கார்ந்தேன். எங்கள் அருகாமையில் இன்னொரு மனிதன் வந்து குள்ளச்சாமி நமஸ்கரித்துவிட்டு கீழே உட்கார்ந்தான். வந்தவன் பாடுகிறான், பொய்யாய் பழங்கதையாய் கனவாய் மெல்ல போயினவே என்ற பட்டினத்து பிள்ளை பாடலை உரத்த குரலில் இன்னொரு முறை பாடினான். மெல்லிருளில் மறைந்து கொண்டிருக்கும் பிரகிருதி தேவியை சித்தரித்தாற் போல இருந்தது அந்த பாட்டு. புதிதாய் வந்தவனுடைய சாரீரம் வெகு ரம்யமாய் இருந்தது. குள்ளச்சாமியார் புதிய ஆசாமியை நோக்கி, உன் கதையை வேணுமுதலிக்கு சவிஸ்தாரமாய் சொல் என்றார். ஜெகநாதன் அவர் பெயர். சுவாமிகளே, என் கதை ரொம்ப நீளமாச்சே. குள்ளச்சாமியார், இன்றைக்கேயா சொல்லி முடிக்க வேண்டும்? தினம் கொஞ்சமாய் சொல்லி முடியேன் என்றார். ஜெகநாதன், சுவாமிகள், அப்படியே ஆகட்டும், என் கதையை நாளைய தினம் தொடங்குகிறேன். நாங்களும் வீட்டுக்கு புறப்பட்டோம். இப்படி சுதந்திரன் இதழில் இருபது மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று தேதியிலிருந்து ஜெகநாதன் என்ற பெயரில் எழுதி வந்தவர் வேறு யாருமல்லர், புதுச்சேரி ஸ்ரீ அரவிந்தர் ஆசிரமத்தைச் சேர்ந்த அமுதன் அவர்கள்தான். நன்றி.